வணக்கம் மக்களே, CSK உடைய இந்த 3 வீரர்களை தட்டி தூக்குறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்களா RCB அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025 சீசன்ல 17 வருஷ கால காத்திருப்புக்கு முடிவு கட்டி தங்களது முதல் கோப்பையை வென்றாங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. இந்த நிலையில அடுத்த சீசன்ல தங்களுடைய கோப்பையை தக்க வைக்கும் முயற்சியில இறங்கி இருக்காங்க RCB. இதுக்காக RCB அணியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயமும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய சில வீரர்களை ட்ரேட் மூலமா பெறது RCBக்கு சிறந்த தேர்வா இருக்கும். CSK உடைய சிவம் துபே, ரவிச்சந்திரன் அஸ்வின், கலீல் அகமது ஆகிய 3 வீரர்கள் RCB அணியுடைய பலவீனங்களை நிவர்த்தி செய்யும் வகையில சரியான பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு அந்த அணி எதிர்பார்க்கிறாங்க. சிவம் துபே RCB அணியுடைய மிடில் ஆர்டர்ல ஸ்பின்னர்களை அடிச்சு ஆடும் வீரர்கள் இல்லாம இருந்தாங்க. கடந்த சீசன்ல இது தெளிவாவே தெரிஞ்சது. இதை நிவர்த்தி செய்ய சிவம் துபே சிறந்த தேர்வா பார்க்கப்படுறாரு. CSKல 33.9 சராசரியோட 151.6 ஸ்ட்ரைக் ரேட்ல சிறப்பா விளையாடி வராரு சிவம் துபே. இடது கை பேட்ஸ்மேனான சிவம் துபே ஸ்பின்னர்களை சிக்சர்களால பறக்க விடும் திறன் கொண்டவர். RCB captain Rajat படிதாரோட இணைஞ்சு இவர் அணியின் மிடில் ஆர்டரை வலுப்படுத்த முடியும். ட்ரேட் மூலமா இவரை பெறது RCBக்கு சாதகமாகவே இருக்கும். தூபே RCBல இருந்த காலத்துல அவ்வளவு சிறப்பா செயல்படல அப்படின்னாலுமே சென்னை அணியில அவரு புதிய உச்சத்தை எட்டி இருக்காரு. RCB இவரை ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா அணியுடைய ஒட்டுமொத்த பேலன்ஸையும் சீர்படுத்தலாம். அடுத்ததா ரவிச்சந்திரன் அஸ்வின். RCB அணியுடைய ஸ்பின்னர்களாக குருணால் பாண்டியா மற்றும் சுயாஷ் சர்மா மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில ரவிச்சந்திரன் அஸ்வினை சேர்க்கிறது சிறந்த தேர்வா பார்க்கப்படுது. அஸ்வினுடைய அனுபவம் RCB பந்து வீச்சை வலுப்படுத்தும். CSKல இருந்த அஸ்வின் கலட்டி விடப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில RCB இவரை ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா பேட்டிங் ஆர்டரையும் வலுப்படுத்தலாம். கடந்த ஆண்டு மெகா ஏலத்துல RCB ரசிகர்கள் அஸ்வினை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இருந்தாலும் அது நடக்கல. இந்த நிலையில ட்ரேட் மூலம் சாத்தியமாகலாம். அடுத்ததா கலீல் அகமது. RCB அணியுடைய பந்து வீச்சு பிரச்சனையை தீர்க்க ஜாஸ் ஹசல்வுட் தீர்வா இருக்காரு. ஆனா மற்ற யாரும் அவ்வளவு சிறப்பா பந்து வீசல. இந்த நிலையில கலீல் அகமது அவங்களுக்கு சிறந்த தீர்வா இருக்கலாம். CSKல 2025 சீசன்ல 15 விக்கெட்கள் வீழ்த்திய கலீல் அகமது பவர் பிளேல 10 விக்கெட்ஸ வீழ்த்தி சாதனை படைச்சிருக்காரு. இடதுகை வேகபந்து வீச்சாளரான கலீல் அகமது புதிய பந்துல சிறப்பா செயல்படுறாரு. RCB இவரை ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா பந்து வீச்சு தாக்குதலை வலுப்படுத்தலாம். trade window தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இந்த வாய்ப்புகளை RCB பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா எதிர்பார்க்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.